நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களின் அடுத்த கட்ட தற்போதைய நடவடிக்கையாக மேற்கொள்ள வேண்டிய பகுதி என்ன, அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாட்கள்ல வலைதளங்கள்ல UGTRB எக்ஸாமுக்கான தேர்வு சொல்யூஷன் ஆகி ஆசிரியர்கள் நியமனம், அது மட்டும் இல்லாம அவர்களுக்கான பயிற்சி, புத்தாக்க பயிற்சி கொடுப்பதற்கு ஜூன் மாதத்திலேயே 10 நாட்கள் பயிற்சி கொடுப்பதற்கான ஷெட்யூல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. இதை பார்க்கின்ற பட்சத்துல மிக விரைவில் ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் இருக்குங்கிறதுல எந்த மாறுதலும் இல்லை. சரிங்களா? சோ ஏற்கனவே டிஆர்பியும் அவங்களுடைய வெப்சைட்ல வந்து ஃபைனல் ஆன்சர் கீ குறித்த தெளிவான தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆகவே வழக்குகள் அது மட்டும் இல்லாம அதனுடைய நடவடிக்கைகளை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய காரணங்களும் தற்பொழுது இல்லை. ஏன்னா அது மிக விரைவில் முடிவதற்கான ப்ராசஸா தான் இருக்குது. சரிங்களா? சோ உங்களுக்கு டிஆர்பியோட முடிவு, அதற்கு பிறகு ஆசிரியர்களுடைய நியமனம் என்பது மிக விரைவில் இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய தகவல்களை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கும் பொழுது ஆசிரியருக்கான பயிற்சி கொடுப்பதற்கான ஷெடியூலா இருக்கட்டும், ஸோ புதுசா நியமிக்கக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது மிக விரைவில் பணி நியமனம் இருக்குங்கிறது தான். ஆனா தேர்வு எழுதிய மற்ற ஆசிரியர்கள் என்ன செய்வது, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சென்ற ஆசிரியர்களுக்கு பயம் இல்லை, நூல் இலையில தங்களுடைய வாய்ப்பை தவறவிட்ட ஆசிரியர்கள். சோ இவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்க வேண்டியது ஆசிரியர்கள் அனைவருமே ஒன்றிணையணும். அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்லக்கூடியதுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு பணி என்பது வழங்கப்படலை. அப்ப காலி பணியிடங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கணும் பொழுது அதனுடைய தகவல்கள் நம்ம சேகரிக்க ஆரம்பிக்கணுங்கிறத நேற்றே நம்ம உங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தோம். ஸோ ஆர்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நம்மளுக்குடைய மாவட்டங்கள்ல எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குங்கிறத ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அந்த தகவலை சேகரிக்கணும். சேகரித்து அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் இல்லைன்னா ஜூலை மாதம், சரிங்களா? ஜூலை மாதத்துக்குள்ள உங்களுக்கு காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்தால் மட்டும்தான். அப்படி அதிகரிக்காத பட்சத்துல உங்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா UGTRB notification கொடுத்துதான் பணி நியமனம் செய்வாங்க. உங்களுக்கு பிஆர்டிலேயே கரண்ட் வேக்கன்சிங்கிறது கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சியே இனிய நிரப்பப்படலைங்கிறது தான் செய்தியாக இருக்குது. உங்களுக்கு மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காலி பணியிடங்கள் 1500 வரைக்கும் அதிகரிக்க வேண்டியது 610 காலி பணியிடங்கள் தான் அதிகரிச்சிருக்காங்க. அப்ப உங்களுக்கு இந்த ஆர்டிஐல வந்து நீங்க உங்களுடைய மாவட்டத்துல தகவல் அறியும் உரிமை சட்டத்துல எவ்வளவு காலி பணியிடம் இருக்குங்கிற தகவலை முதல்ல திரட்டுங்க. சோ அதன் பிறகு வந்து உங்களுடைய பணி நியமனத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இவ்வளவு காலி பணியிடம் இருக்கு, இந்த பணியிடங்களை நிரப்பணும்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம மேற்கொள்ளும் பொழுது அரசின் சார்பாகவும் நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்பதுதான் தற்போதைய ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம இந்த முயற்சியை நம்ம எடுக்கிற பட்சத்துலதான் இனி வந்து பணி நியமனத்திற்கான ஒரு வழி கிடைக்கும். சோ மற்ற வழிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு முடிந்தது என்பதுதான். அதுவுமே நீ ஒரு 2 மாத காலங்கள் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியை வச்சுதான். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியரும் இதுவுமே அவங்க பாத்துருவாங்க, இதுல இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற இந்த குரூப்ல பாத்துருவாங்க. சோ அந்த தகவலை எதிர்பார்க்காம நம்மளுடைய முயற்சியில எவ்வளவு காலி பணியில உங்களுக்கு இருக்குங்கிறத சேகரித்து மொத்தமாக கால்குலேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5000த்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதிகப்படியான காலி பணியிடம் இருக்கும், அதுல பாதின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டா கூட 5000த்திற்கு மேற்பட்டது. ஏன்னா இப்போதைக்கு வந்து உங்களுக்கு தற்காலிக ஆசிரியரை கூட என்ன செய்யல, நீங்க தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை நம்ம பார்த்தா கூடயும் 5000த்துக்கு மேற்பட்டது இருக்குது. அடுத்து தற்காலிக ஆசிரியரை நியமிப்பதற்கான நடவடிக்கை இல்லை. இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர்களை கொண்டுதான் நியமிக்கணுங்கிற ஒரு ப்ராசஸ் நாளிதழ்கள்லையும் சரி, அதே மாதிரி சமூக வலைதளங்களையும் சரி, இதனை குறித்த செய்திகள் அதிகமாக வருது. இது ஆசிரியர்களுக்கு மிக மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய செய்தி. உங்களுக்கு பிஆர்டி எக்ஸாம் எழுதின ஆசிரியர்களை கொண்டுதான் இனி தற்காலிக ஆசிரியர் என்பது அறிவிப்பு இல்லை, இவர்களை கொண்டுதான் நிரூபணம். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பணியிடங்களே 5000த்துக்கு மேல இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அடுத்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை தான் நம்மளுடைய பணி வாய்ப்பை உறுதி செய்யுங்கிறதான். ஐயா வழக்கு வந்துருச்சு, இனிமே இது எந்த கோணத்துல போகும், இது எப்போ முடியும், அது நம்மளுக்கான சிந்தனையாக இருக்க வேண்டாம். மிக விரைவில் பணி நியமனத்திற்கான நடவடிக்கை இருக்குங்கிறதா தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி நம்மளுக்கு உணர்த்தக்கூடியது. ஆகவே அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பணி வாய்ப்பை பெறுவதற்கான காலி பணியிடங்கள் குறித்த தகவலை சேகரிக்க, அதை நிரப்புவதற்கான நடவடிக்கை இனி 2 மாத காலத்துல நீங்க எடுத்தா மட்டும்தான் வாய்ப்பை பயன்படுத்தி ஒவ்வொரு ஆசிரியருமே இது தனக்கான பணியாக நினைத்து செயல்படுத்துங்க. நிச்சயமாக தங்களுக்கான பணி கிடைக்கும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்துல இனி அடுத்து எப்பங்கிறது யாருனாலையும் உறுதி சொல்ல முடியாத ஒரு காலகட்டம் இது. ஏன்னா 10 ஆண்டு கழித்து தான் நம்மளுக்கு பணி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஆசிரியர்கள் காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான பணியை உருவாக்கி கொள்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். இது தனக்கான பணி, இது தனக்கான வேலை, இந்த பணிக்கு நம்ம தான் முயற்சி எடுக்கணுங்கிற உங்களுடைய முயற்சியை முதல்ல போடுங்க. ஸோ அப்படி ஒவ்வொருவரும் பண்ணும் பொழுது நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும்.
பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபைக்குழுவின் சார்பாகவும் இதற்கு வேண்டிய நடவடிக்கைகளையும் சரி, உங்களுக்கு வேண்டிய சப்போர்ட்டும் சரி, நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட தங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்கிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.